ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவில் வந்துட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. என்னென்னா, Vichithra கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கேமரா முன்னாடி வந்துட்டு என்கிட்ட பேசுகிறதுக்கு எல்லாருமே பயப்படுறாங்க, அதனால தான் யோசிச்சு பேசணும்னு சொல்லிட்டு கடைசியாக முடிக்கும்போது யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, மனசு வலிக்குது, பட் வாய் மட்டும் சிரிக்குதுன்னாங்க. ஸோ அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஃபுல் டீட்டெயிலாக பாருங்கள். இப்போ வந்து NIXEN கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த ஆப்போசிட்டில் ஒரு ஃப்ரேம் வந்துச்சு, நான் அதை ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஃபோட்டோவே இல்லை. மற்றபடி ஒன்றுமே பண்ணாத டம்மி மிக்சராக இருந்த Ananya, Akshaya இவங்க ஃபோட்டோலாம் இருக்குது, நம்ம சரவண விக்ரம் இவங்க ஃபோட்டோலாம் இருக்குது, ஆனால் கானா பாலா, ஆனால் பிரதீப்போட ஃபோட்டோ மட்டும் இல்லை. ஏன் உங்களுக்கு அவ்வளோ வன்மம் இவர் மேலே? வெளியில் அவ்வளோ சப்போர்ட் இருக்குது. கமலஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்தால், இந்த உள்ளே இருக்கிற புள்ளிகாங் பண்ணுற விஷயத்தால் அவர் இப்படி ஒதுக்கி வைக்கிறீங்களே, இது நியாயமா அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தோம். இதே விஷயங்கள் உள்ள விசித்ராவுக்கும் நிக்சனுக்கும் ஷாக் ஆயிடுச்சா இல்லை குஜாலில் பேசுகிறாங்களான்னு தெரில. NIXEN என்ன சொல்கிறாரு, பிரதீப்பான ஃபோட்டோ மட்டும் இல்லை அப்படிம்போது இவங்க பார்க்குறாங்க, அப்படியாடான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா Vichithra சொல்கிறாங்க, டேய் Pradeep ரொம்ப நல்லவன்டா, நீங்கள் போய் பேசுங்க சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் NIXEN வந்துட்டு அப்படியே பார்க்குறாரு, நீ போய் பேசுனியா அப்படி கேட்டால் அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போகலை அப்படின்ட்டு, இல்லை நம்ம யாருமே அவரை கெட்டவன் சொல்லவே இல்லையன்றார். மனசாட்சியே இல்லாமல் நம்ம யாரும் கெட்டவன் சொல்லவே இல்லையா, சொன்னதே இவர் தான். அதுலேயும் நைட்டில் எழுந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க சார், என்னென்னமோ பண்ணுறாரு சார், கீழ்த்தனமாக இருக்குது சார், 18+ ஜோக்காக இருக்குது சார், என்னென்னமோ பேசினார். மற்றவங்களோட ரொம்ப ஓர பொங்குனார். நம்ம யாருமே கெட்டவங்கன்னு சொல்லலையாம். உங்களுக்கெல்லாம் வந்துட்டு சரி கடவுள் கொடுப்பார், அதன் போது எதுவும் பேச வேண்டாம். அதுக்கப்புறமா அவர் எந்த மன நிலைமையில் இருக்காருன்னு தெரியலையே அப்படின்றாரு. அதாவது இவர் வெளியே போனோன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் Pradeep ப்ரோ சாரின்னு இந்த ஐஷு சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்தா கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதில் அவ்வளோ தௌலத்தாக வந்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தீங்க, எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாப்புல, ஒன்றுமே நடக்காத விஷயத்துக்கு. இந்த இவரை பற்றி சொல்லலாம், யாருன்னா இந்த பவர் சார். இவரை பார்த்தீங்கன்னா அங்கே ஆளுங்க கூட்டமே இருக்காது, கையை காமிச்சுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் பக்கத்தில் வந்து சம்பளத்துக்கு வச்சிருப்பார். ஆ ஆள் வா, அண்ணா வரார் அண்ணா வரார், ஒதுங்க ஒதுங்க ஒதுங்கன்னு. முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவர் வந்து பெனாத்திட்டு இப்போ வந்து நாங்கள் யாருமே அவரை வந்து தப்பாகவே சொல்லலையாம். எவ்வளோ வன்மம் பாருங்கள். சரி என்னத்தை சொல்கிறது. அதே மாதிரி Vichithra அவங்க இன்னுமே வந்து Pradeep மேலே ஒரு நல்ல விஷயங்கள் வச்சுருக்கிறது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு, கேட்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதை பற்றி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.